பந்தயம் கட்டிய msv பல்லவி சொல்லி அவரையே வியக்க வைத்த vaali, அது எந்த பாடலுக்கு தெரியுமா? அதாவது எம்ஜிஆர் நடித்த திரைப்படத்திற்கான ஒரு பாடலுக்கு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனிடம் பந்தயம் செய்து கவிஞர் vaali வெற்றி பெற்றுள்ளார் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். திரைத்துறையில் கவிஞரான தனக்கு வாய்ப்பு கொடுத்து தன்னை வாழ வைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன் என்று கவிஞர் vaali பல மேடைகளில் கூறியிருந்த நிலையில் எம் எஸ் விஸ்வநாதனிடம் பந்தயம் செய்து கவிஞர் vaali வெற்றி பெற்றது பலரும் அறியாத ஒரு தகவல். அதாவது தமிழ் சினிமாவில் தனது வாழ்நாளின் கடைசி வரை வாலிப கவிஞர் என்று போற்றப்பட்டவர்தான் கவிஞர் vaali. எம்ஜிஆர், சிவாஜி தொடங்கி ரஜினி, கமல், விஜயகாந்த், சூர்யா, சிம்பு வரை ஐந்து தலைமுறை நடிகர்களுக்கு தனது வரிகள் மூலம் பல ஹிட் பாடல்களை கொடுத்தவர்தான் கவிஞர் vaali. கவியரசர் கண்ணதாசன் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அவருக்கு போட்டியாக வந்தவர் இவர். இருவருக்கும் இடையில் போட்டி இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் நெருங்கிய நண்பர்களாகவும் இருந்துள்ளனர். தனது ஆரம்ப காலத்தில் சினிமாவில் பாடல் எழுத வாய்ப்பு தேடிய கவிஞர் vaali வாய்ப்பு கிடைக்காத விரக்தியில் சென்னையை விட்டு கிளம்ப முடிவு செய்தபோது கவிஞர் கண்ணதாசன் எழுதிய பாடலான மயக்கமா கலக்கமா என்ற பாடலை கேட்ட கவிஞர் vaali ஊருக்கு செல்லும் எண்ணத்தையே கைவிட்டு சினிமாவில் வாய்ப்பு தேடி மீண்டும் அலைந்து கொண்டிருந்துள்ளார். அதன் பிறகு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனின் அறிமுகம் கிடைத்து பின்னாளில் பெரும் கவிஞராக உருவெடுத்து கவிஞர் கண்ணதாசனின் அன்பை பெற்றவர்தான் கவிஞர் vaali. இதனிடையே பாடல் கம்போசிங் ஸ்டூடியோவுக்கு கவிஞர் vaali வந்து அமர்ந்திருக்க இயக்குனர் கே சங்கர், தயாரிப்பாளர் வேலுமணி, இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் ஆகியோர் இருந்துள்ளனர். அப்போது மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் தனது தங்க வாட்ச், மோதிரம், செயின் ஆகியவற்றை கழற்றி ஹார்மோனிய பெட்டியின் மீது வைத்துவிட்டு, என்னை வியக்க வைக்கும் அளவுக்கு ஒரு பாடல் பல்லவி சொன்னால் இந்த மூன்றும் உனக்குத்தான் என்று சொல்ல அருகில் இருந்தவர்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டுள்ளனர். கவிஞர் வாலியும் அதனை ஒப்புக்கொண்டார். இந்த நிலையில் அங்கிருந்த அனைவரும் கவிஞர் vaali என்ன பல்லவி சொல்ல போகிறார் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் போது வெற்றிலை பாக்கு போட்ட கவிஞர் vaali ஒரு சில நிமிடங்கள் கழித்து ஒரு காகிதத்தாளில் ஒரு பாடல் பல்லவியை எழுதி எம் எஸ் விஸ்வநாதனை பார்த்து சிரித்து கொண்டே கொடுத்துள்ளார். அங்கே சுற்றி இருப்பவர்கள் என்ன பாடல் பல்லவி என்று தெரிந்து கொள்ள மிகவும் ஆர்வமாக இருந்த நிலையில் எம் எஸ் விஸ்வநாதன் அந்த பல்லவியை படிக்கிறார். படித்து முடித்தவுடன் கவிஞர் vaaliயை பார்த்து சிரித்துக்கொண்டே பந்தயத்திற்காக வைத்த அந்த மோதிரம், செயின், வாட்ச் என அனைத்தையும் கவிஞர் vaaliயிடம் கொடுத்துள்ளார் எம் எஸ் விஸ்வநாதன். அவற்றை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்ட கவிஞர் vaali, எனக்கு இதெல்லாம் தேவையில்லை அண்ணா, உங்கள் அன்பும் ஆதரவும் தான் எனக்கு எப்பொழுதும் தேவை என்று கூறி அதை திருப்பி எம் எஸ் விஸ்வநாதனிடமே கொடுத்துள்ளார் கவிஞர் vaali. அந்த நேரத்தில் அது என்ன பாடல் பல்லவி என்று அங்கிருந்த அனைவரும் யோசித்து கொண்டிருக்க, ஒரு அற்புதமான பாடல் பல்லவியை கொடுத்துள்ளார் கவிஞர் vaali என்று எம் எஸ் விஸ்வநாதன் இயக்குனர் கே சங்கரிடம் கூறியுள்ளார். அந்த பாடல் பல்லவிதான், நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்கி போனால் அந்த கன்னி என்ன ஆனாள் என்ற பாடலாகும். இந்த பாடல் பல்லவியை எல்லோரும் ரசித்திருக்கிறார்கள். ஜி என் வேலுமணி தயாரிப்பில் இயக்குனர் கே சங்கர் இயக்கத்தில் எம்ஜிஆர் சரோஜாதேவி நடிப்பில் வெளியான கலங்கரை விளக்கம் என்ற திரைப்படத்தில்தான் இந்த பாடல் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.